சந்தை எப்படி இருக்குது அப்படி வந்து பார்ப்போம் வாங்க. புதுசாக வந்து பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு நிறைய வந்து பார்க்க முடியும். அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க. ஸோ ஆந்திரா சந்தை, ஆந்திரா மாநிலம் சாந்திபுரம் மாட்டு சந்தை. இந்த சந்தையில் வந்து நிறைய வந்து ஹெச்எஃப் மாடுங்க வரும், சினை மாடுங்க. அதை விட்டிங்கன்னா கை கறவை, நாட்டு மாடு, வளர்ப்பு கன்று, இந்த மாதிரி வந்து வரக்கூடிய சந்தை இது. இந்த சைடு ஃபுல்லாக வந்து நாட்டு மாடுங்க இருக்கும். இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா எல்லா சந்தையிலும் நாட்டு மாடு கொஞ்சம் அதிகமாக வரும். இன்னொரு ரெண்டு மாதத்துக்கு நாட்டு மாடு நிறைய சேல்ஸ் ஆகும். ஸோ அப்படியே வந்து இதை முடிச்சு எடுத்துக்கிட்டு போனாலும் போவோம். வண்டி மாடுங்கள்ல ப்ரோ, வண்டி மாடெல்லாம் எதுவும் இல்லை. இங்கே வந்து நாட்டு மாடு கம்மியாக தான் வரும். இனிமேல் கொஞ்சம் அதிகமாக வரும் எல்லா சந்தைக்கும் நாட்டு மாடுங்க. ஏன்னா அந்த பக்ரீத் டைமுக்காக அவங்க சேல்ஸ் பண்ணுவாங்க ஃபுல்லாக. நிறைய வந்து இங்கே ஹெச்எஃப் ஜெர்சி தான் இருக்கும் ஃபுல்லாக. இது மாடு கன்று வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. சாந்திபுரம் சந்தை ப்ரோ. இன்னைக்கு வந்து ஆந்திராவுக்கு தான் வந்திருக்கோம், கர்நாடகா போல சிந்தாமணிக்கு. இன்னைக்கு வந்து ஆந்திரா சந்தை, சாந்திபுரம் சந்தை. இந்த சந்தையும் பெரிய சந்தை தான். இந்த சந்தையில் வந்து எல்லாமே கலந்து வரும். ஆட்டு சந்தை, நாட்டு மாடு, அதை விட்டிங்கன்னா சினை மாடு, கை கறவை, வளர்ப்பு பண்ணுறங்க. ஸோ எல்லாமே வரக்கூடிய சந்தை இது. இதெல்லாம் நாட்டு மாட்டு சைடு இருக்கும். அந்த சைடு போனோம்னா நம்ம வந்து ஹெச்எப் பார்க்க முடியும். போகலாம் அந்த சைடு. இதெல்லாம் கை கறவை போல. எல்லாம் வந்து இப்போ வந்து இறக்கி பிடிச்சிட்டு போகிறாங்க. நாட்டு மாட்டு கன்று நல்லா இருக்கு. ரெண்டாயிரத்துல ஜெர்சி கண்ணெல்லாம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பதினஞ்சுலேருந்தே ஸ்டார்ட் ஆகிடும். பதினஞ்சு கூட நமக்கு தேவையில்ல, ஒரு ஏழு ஏழாயிரத்துலேருந்தே ஸ்டார்ட் ஆகிடும் ப்ரோ. ஜெர்சி எல்லாம் எடுத்தோம்னா, வளர்ப்பு கன்றெல்லாம் எடுத்தோம்னா ஏழு எட்டாயிரத்துலேருந்து வாங்கலாம். ஒரு இருபதுக்குள்ளே தாராளமாக நல்லா கொஞ்சம் மீடியம் சைஸ் எடுத்துகிட்டு போகலாம். ஜெர்சி எடுத்து. வணக்கம்.
ఇక్కడ వరే నీయా?
இன்னைக்கு தான் வந்திருக்கேன். ரொம்ப நாளா.
உங்க பிள்ளை நீங்க வர நீயா?
ஆமாம் ஆமாம், ரொம்ப நாளாச்சு வந்து.
ஆமாவா?
உண்மையவா?
ஏழு வேற ஆளுத.
நைட் கூட செல்லில் பார்க்குறவங்க நான் டெய்லி.
ரொம்ப நாளாச்சு, ரெண்டு மாதம் ஆயிடுச்சு.
ஆமாவா?
நல்லா இருக்கு பாருங்க, ரெண்டு ஹைட்டு லென்த்து கன்று இருக்கும். வளர்ப்புன்றது பார்த்தீங்களா அந்த சைடு இருக்கு. நான் வேணா காட்டுறேன் வளர்ப்புன்றேன். லைவ் போட்டு அதுக்கப்புறம் தான் வீடியோஸ் எடுப்போம். ஏன்னா நம்ம எப்படியும் ஒரு ஒன் ஹவர்ல வீடியோஸ் எடுத்து முடிச்சிருவோம். தாராளமாக நீங்கள் வந்து பார்க்கலாம். இந்த வாரம் நாட்டு மாடுங்க வளர்ப்புன்றது வந்திருக்கு ஒரு அளவுக்கு. சிங்கம் ஒன்று வந்திருக்கு பாருங்க. இன்னைக்கு சிந்தாமணிக்கு போகல ப்ரோ. ஸோ ஒரு நாள் அப்படியே வந்து சாந்திபுரம் பார்ப்போம், ஆந்திரா சந்தை. இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கை கறவை வந்து ஸ்டார்ட் ஆகும் இங்கேருந்து. ஸோ இதுலேருந்து கை கறவை ஸ்டார்ட் ஆகும். கை கறவைலாம் எடுத்தீங்களா வந்து ஒரு இருபத்தேழு ஒரு முப்பதாயிரம் தான் நல்ல மாடு எடுத்துகிட்டு போகலாம் தாராளமாக. இதெல்லாம் வந்து மாடு கன்று. என்ன நம்ம கை கறவை எடுக்கிறது கொஞ்சம் நல்லா தெளிவாக செக் பண்ணி தெரிஞ்சவங்களை பார்த்து எடுக்கணும். கை கறவை கொஞ்சம் நிறைய இருக்குது செக் பண்ணுறது. சென மாடு கூட ஈஸியாக எடுத்துடலாம். கை கறவைலாம் அவ்வளோ ஈஸி கிடையாது எடுக்கிறது.
ஆ மாடோட இருந்தது அப்படிதான் இருக்கும்.
மெயின் ரோடு தான். ஸோ ரோட்லேயே நடக்கும் இந்த சந்தை. சென மாடு போல் அந்த லாஸ்ட்டில் இருக்கும். இங்கேருந்து நமக்கு வந்து கை கறவை, சென மாடு, அடுத்து வந்து ஆட்டு சந்தை இருக்கும்.
பத்தொம்போது.
ஸோ கை கறவை எடுக்கிறீங்க தாராளமாக காரியமங்கலம், அதை விட்டிங்கன்னா இந்த சாந்திபுரம் சந்தை. இந்த ரெண்டு சந்தை வந்து ட்ரை பண்ணலாம் கை கறவைக்காக.
ஏய்
கன்று அந்த சைடு இருக்கு ப்ரோ, போகலாம் ப்ரோ. கம்மியாக தான் வரும் கன்றுங்க. ஏன்னா வந்து எல்லாம் வாங்கிடுவாங்க, வண்டியிலேருந்து இறங்கும் போதே வாங்கிடுவாங்க. இதுங்கெல்லாம் வந்து பாருங்க, எல்லாம் கை கறவை தான் போல். இல்லை வந்து ஒரு பத்து லிட்டருக்குள்ளே கறவை கிடைக்கக்கூடிய மாடுங்க இதுங்கெல்லாம் ரெண்டு நேரத்துக்கு. கன்று வந்து அந்த சைடு தான் இருக்கும். அது காலையிலே ஓரளவுக்கு கம்மியாக தான் இருக்குது. பார்ப்போம் போயிட்டு அப்புறம்.
பூரா கைக்கறவை தான் இருக்குது இந்த சைடு. கைக்கறவை வேணுன்றவங்க தாராளமாக வரலாம் இந்த சந்தைக்கு. இதை விட்டிங்கன்னா காரியமங்கலம், இந்த ரெண்டு சந்தை பார்க்கலாம் நீங்கள். கைக்கறவை பார்க்குறீங்கன்னா செனமாடம் இருக்கும். செனமாடம் அந்த சைடு இருக்குது, காட்டுறேன். அப்படியே வந்தீங்கன்னா இந்த மாடெல்லாம் கம்மியாக தான் இருக்குது போல. நாமளும் வந்து ரெண்டு மாதம் ஆயிடுச்சாட்டுங்குது இந்த சந்தைக்கு. இன்றைக்கி தான் வந்திருக்கோம், கம்மியாக தான் தெரியுது. இங்கேருந்து சென மாடு. இங்கே இருக்கிற மாடு எல்லாமே ஒன்றுக்குள்ள தான், ஒன்றுக்கு மேலெல்லாம் எதுவும் போகாது. கம்மியாக தான் வந்திருக்கு.
సరే ఎత్తుకో ముప్పై వేలు అంటే ఆరు వేలు నేను ఇస్తాను అన్నాడు. ఐదు వేలు ఇచ్చి మనకి బాడికి పోతా మూడు వేల ఆరు వందలు పోతుంది పద్నాలుగు. ఏం ఇబ్బంది లే, నేను ఇంకా ఆరు నెలలు ఉంటాను, ఏమి సమస్య కూడా ఉంటాను.
எல்லாம் சென மாடு கம்மியாக தான் இருக்குது இந்த வாரம். நான் இதுக்கு முன்னே நம்ம ஒரு மாதம்லாம் ஃபுல்லாக இருக்குங்க. இந்த வாரம் நல்லா இருக்குது பாருங்க. ஜெர்சி நல்லா மடி வச்சிருக்கு. சின்ன மாடாக தான் இருக்குது, நல்லா இருக்கு. எல்லாம் பிடிச்சிட்டு வராங்க இப்போ தான். இன்னொரு கொஞ்ச நேரம் இருந்தால் ஃபுல்லாக சேர்ந்துடும் மாடுங்க. அதான் இப்போ தான் வண்டிங்க வருதுங்க. இன்னும் எப்படியும் ஒரு அரை மணி நேரம் ஆகிடும் வந்து சந்தையில் மாடுங்க எல்லாமே சேரும். வளர்ப்பு கன்றுன்னு எடுத்தீங்கன்னா இந்த சைடு தான் வளர்ப்பு கன்று கம்மியாக தான் இருக்கும். இப்போ வந்து இப்போ இறக்குறாங்க ஒரு சில பேர். கம்மியாக வந்திருக்கு கன்றுங்க கூட நிறைய வரும். காரிமங்கலம் சந்தை செவ்வாய்க்கிழமை, வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை ஆறு ம அஞ்சு மணிக்கெல்லாம் ஸ்டார்ட் ஆகிடும். அஞ்சு மணிலேருந்து ஒரு ஒன்பது மணி வரைக்கும் சந்தை இருக்கும். ஹெச்எப் மட்டும்தான் இருக்குங்க போல் கன்றுங்க.
ஏன்னா சந்தைக்குள்ளே நிற்காது நிறைய கன்றுங்க, எல்லாம் வெளியவே வாங்கி வெளியவே அப்படியே கட்டி வச்சிருவாங்க. உள்ளே வரதுக்கு வாய்ப்பு இல்லை. பூரா அந்த சைடு கட்டி வச்சுருப்பாங்க கன்றுங்க ஃபுல்லாக. என்ன காரியமங்கலத்துக்கு இங்கே என்ன டிஃப்ரெண்ட் கேட்டிங்கன்னா, இது அங்கே வந்து கொம்பு இல்லாமல் வரும். காரியமங்கலத்துக்கு எல்லாமே கொம்பு எடுத்துருவாங்க. இங்கே இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொம்போட தான் இருக்கும். எல்லா கிடாரிக்குமே வந்து கொம்பு இருக்குங்க. எல்லாம் கொம்பு டைப்பில். ரேட்டு அதை விட நம்மளுக்கு ஒரு ரெண்டு மூணாயிரம் கம்மியாக இருக்கும், அவ்வளோதான். ரேட்டு வீடியோஸ் எடுக்கும்போது தான் கேட்போம் ப்ரோ. அது ரெண்டு டைம் ரேட்டு கேட்குற மாதிரி ஆகிடும். லைவ்லையும் கேட்கணும், வீடியோஸ் எடுக்கும் போதும் கேட்கணும்.
இருபது ரெண்டு ரூபா சொல்லுங்க.
ஊருக்காரங்க சொல்லு இருபத்தி ரெண்டு சொன்னேன்.
கேளப்பா கொடுத்துட்டு ஓட்டத்தை கா காம நல்லா பாரு.
இருபத்தி ரெண்டு
ஓட்டுக்கிட்டு பாருண்ணா. காம நல்லா இருந்தா ஓட்டுக்கிட்டு பாருண்ணா.
இருபத்தி ரெண்டாயிரம் இதுவே சொல்கிறாங்க. இல்லை அவ்வளோதான். உங்களுக்கு வந்து இருபது இருபத்தஞ்சு முப்பது நாற்பது வரைக்கும் போகும் ரேட்டு.
கண்ணு வெள்ளை கண்ணு நல்ல கடையில் போனா இந்த பக்கம் நாக்கு.
பூரா வந்து அந்த சைடு தான் கட்டியிருப்பாங்க வாங்கி கன்றுங்க ஃபுல்லாக. ஹெச்எப் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பதினேழுலேருந்து எடுக்கலாம் ப்ரோ. ஒரு பதினஞ்சு பதினஞ்சு கூட வந்து ஒரு பதினேழாயிரத்துலேருந்து எடுக்கலாம். கொஞ்சம் மீடியம் சைஸ்னால் எங்களுக்கு வந்து இந்த சைஸ் வந்து எடுக்கலாம் பதினேழாயிரத்துக்கு. இவ்வளோ பெரிய கன்று உங்களுக்கு வந்து பதினேழுலேருந்து ஸ்டார்ட் ஆகும். இவ்வளோ பெருசு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சு இருபத்தாறு ஒரு இருபத்தி எட்டுக்குள்ளே எடுக்கலாம் இந்த சைஸ் எல்லாம். அதே இந்த மாதிரி பெரிய கிடாரி எடுத்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு வரைக்கும் போகும் இந்த சந்தையில். மற்ற சந்தைக்கு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐம்பது கூட போகும். இங்கே இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு வந்து இருபதுக்குள்ளே தான். ஒரு பதினேழு பதிமூணு பதினாலுலேருந்து ஒரு பதினேழு பதினெட்டு வரைக்கும் போகும் இந்த கிடாரிங்கெல்லாம்.
சின்ன குட்டி விட்டு போக முடியாது உங்ககிட்ட ஆள் வேணாம் நீ.
அதே ஜெர்சியெல்லாம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஏழாயிரம் எட்டாயிரத்துக்கு எடுக்கலாம். நல்லா இது ரெண்டும் பாருங்கள். இதெல்லாம் கொஞ்சம் மீடியம் சைஸ், ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் வளர்த்துல சனைக்கு ஊசி போடலாம். இந்த மாதிரி வந்து எடுத்தீங்கன்னா காரியமங்கலம் பெஸ்ட்டு தான் ப்ரோ, பார்த்து பெஸ்ட்டாக எடுங்க. காரியமங்கலம் சந்தைன்னா நிறைய இருக்கும். இங்கே கம்மி தான் சந்தை. இல்லை எல்லாம் வந்து இங்கேருந்து தான் வாங்குவாங்க, இங்கேருந்து வாங்குவாங்க, சிந்தாமணியிலேருந்து வாங்குவாங்க நிறைய. அங்கங்கே வாங்கிட்டு போயிட்டு அங்கே ஃபுல்லாக சேரும் கன்றுங்க ஃபுல்லாக. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ரெண்டும் பல்லு பல்லாண்ணா?
ரிட்டர்ன் చూసేది నా బుద్ధి పెట్టి
அதான் பல்லா
పళ్ళు పోళ్ళు
எவ்வளோ சொல்லிக்கிறீங்க?
எழுபத்தஞ்சு சொல்கிறேண்ணா, எழுபத்தஞ்சாயிரம் சொல்கிறேன் ஜோடி.
ஜோடி எழுபத்தஞ்சா?
அறுபத்தஞ்சு கேட்டுனாருண்ணா மனசு கஷ்டம் பாரு.
ஆ ஜோடி அறுபத்தஞ்சுக்கு வந்து கேட்டுருக்கலாம். எழுபத்தஞ்சு சொல்கிறாரு அவர். ஜோடி எழுபத்தி அஞ்சாயிரம் இது. அறுபத்தஞ்சு வரைக்கும் வந்து கேட்டுருக்காங்கன்னா அப்போ ஒரு அறுபத்த அறுபதாயிரம் தான் கொடுப்பாங்க. முப்பது முப்பதாயிரம் ஒவ்வொன்றும். நான் அப்படிதான் சொல்லுவாங்க. அறுபத்தி ரெண்டு அறுபத்தஞ்சு கேட்டாங்கன்ட்டு ஃபைனலாக உங்களுக்கு வந்து ஒரு அறுபது வந்தால் கொடுக்குற மாதிரி சொல்லுவாங்க. எடுக்கலாம் ஒரு இருபத்தேழு இருபத்தெட்டுன்னு எடுக்கலாம் ஒவ்வொன்றும். ஏன்னா ஹைட்டு இல்லை, ஒரு மூணு மாதம் அவ்வளோதான் சேனைக்கு ஊசிக்கு வந்துடும், போடலாம். கம்மியாக தான் அளவு வந்திருக்கு கன்றுங்க. இன்னும் நம்ம இதுக்கு முன்னாடி வர்ற போது நிறைய இருந்துச்சு கன்றுங்க. இந்த வாரமெல்லாம் எடுங்கண்ணா, எடுங்க. எல்லாம் கம்மியாக வந்துருக்குது.
கம்மி தான் வரும். இப்போ டைம் இருக்கு.
ஆ
இப்போ ரேட்டு ஜாஸ்தி, கம்மி தான் வரும்.
ஆ அதான் இது கொம்பு டைப் தான். அதனால கலர் நல்லா இருக்கு. ஹெச்எஃப். ஆனால் சுழி இது அதான் சுழி இருக்கிறதுனால எல்லாம் வந்து முடியெல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் நிறைய இருக்கும். அதெல்லாம் சந்தை பொறுத்த வரைக்கும் சுழியெல்லாம் பார்க்கணும். சுழியெல்லாம் தெ தெளிவாக பார்த்து எடுக்கணும். ஏதோ ஒன்று விலைக்கு கிடச்சிச்சின்னு வாங்கிட்டு போயிடாத, போக வேணாம். நல்லா கன்றா பார்த்து எடுங்க. இதெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து நம்ம காரியமங்கலத்துக்கு வரோம். இந்த கன்றெல்லாம் காரியமங்கலத்தில் பார்க்கலாம். சந்தை பெஸ்ட்டு தான் ப்ரோ. சந்தையில் யாருக்கிட்ட எடுக்கிறோம், எப்படி எடுக்கிறோன்றதான். இல்லை இல்லை சந்தையில் வந்து யாருக்கிட்ட வந்து பார்த்து எடுக்கிறோம், எப்படி எடுக்கிறோன்றதான் இருக்கு. எல்லா கன்றுமே வந்து நல்லா இருக்குதுன்னு சொல்ல முடியாது. நல்லா இருக்கும், தெளிவாக பார்த்து எடுக்கணும்.
ஏன்னா ஒரு சில பேர் ஏதோ ஒன்று வாங்கி கொடுத்து அனுப்பிடுவாங்க. நாம் தெளிவாக பார்த்து எடுக்கணும் கன்றை பொறுத்த வரைக்கும். ஆயிரரூபா ரெண்டாயிரரூபா கூட இருந்தாலும் நல்ல கண்ணை எடுத்துக்கோங்க சந்தையில், அதுதான் பெஸ்ட்டு. ஸோ இதுதான் வந்து ஆட்டு சந்தை. ஸோ எல்லாம் வந்து வீடியோஸ் எடுப்போம், வீடியோஸ் எடுத்து ரேட்டோட போடுவோம். ஸோ அப்படியே ஒரு லைவ் பார்த்துருவோம். ஏன்னா வந்து இப்போ வந்து ஆடுங்க மாடுங்கள்லாம் இறங்கிட்டு இருக்கு, அதனால ஒரு லைவ் போட்டு இருக்கோம், அவ்வளோதான். அவ்வளோதான். இன்னொரு பதினஞ்சு நாள் ஒரு இருபது நாள் தான். அதுக்கப்புறம் ஆட்டு சந்தையிலலாம் சரியான ரேட்டு போகும் ஆடுங்க, இந்த மாதிரி ஆடுங்க இங்கே. ஏன்னா அந்த பக்ரீத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வரும் ஆடுங்க இன்னொரு மாதம். ஸோ அடுத்த மாதம்லேயே சேர்ந்துரும் எல்லாம் வந்து மாட்டு சந்தையும் சரி ஆட்டு சந்தையும் சரி. பாருங்க பல்ல வச்சுருக்கோம். கொட்டாடு எப்படி இருக்கு பாருங்க, சின்ன ஆடு தான், நல்லா பெரிய கிடாங்க, ரெண்டு பல்லு. வளர்ப்பு குட்டி வந்து அந்த சைடு தான் இருக்கும். வளர்ப்பு குட்டி ஒரு ரவுண்டு பார்த்துட்டு அப்படியே நம்ம வந்து நாட்டு மாட்டுலேருந்து வீடியோஸ் எடுக்க போயிடுவோம். ஸோ வளர்ப்பு குட்டி இங்கேருந்து தான் வந்து இருக்கும். ஏன்னா குட்டிங்கெல்லாம் சரியான ரேட்டு, குட்டிங்கெல்லாம் வாங்க முடியாது. குட்டிங்களே நீங்கள் உங்களுக்கு வந்து ஜோடி இருபதாயிரம் போகுது. எவ்வளோ குட்டிங்க இருக்குது பாருங்க. ஸோ இங்கே பார்க்குறீங்க பாருங்க, இந்த சைஸ் உங்களுக்கு உங்களுக்கு வந்து ஜோடி பன்னெண்டு பதிமூணு பதினஞ்சு சொல்லுவாங்க. ஃபைனலாக உங்களுக்கு வந்து ஒரு பன்னெண்டு பதிமூணு வந்து தருவாங்க. இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன குட்டிங்க எல்லாமே கிடா குட்டிங்க தான். இந்த சைஸ் எடுத்தால் பதினஞ்சு சொல்லி ஃபைனலாக பன்னெண்டு பதிமூணுக்கு வந்து முடியும் இந்த சைஸு. அதே இந்த சைஸில் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜோடி இருபது இருபத்தி மூணு வரைக்கும் போகுதுங்க. Okay okay bro, thank you thank you. இந்த குட்டிங்கெல்லாம் சரியான ரேட்டு. இந்த வாரம் கொஞ்சம் சின்ன குட்டிங்க தான் வந்திருக்கு, பெரிய குட்டிங்க வரல.
அது எப்படி இருக்குது பாருங்க குட்டிங்க. அதுக்கெல்லாம் நல்லா சூப்பர் குட்டிங்க வரும். ஏன்னா வந்து நம்ம சைடு கூட இந்த மாதிரி தெளிவாக இருக்கிற குட்டி கிடைக்காது. இங்கே கிடைக்கும், ஆனால் விலை தான் அதிகமாக இருக்கும். எப்படி இருக்குது பாருங்க. இந்த மாதிரி குட்டிங்கெல்லாம் நம்ம ஏரியாவில் கிடைக்கவே மாட்டுது. நல்லா லென்த்து, நல்லா ஹைட்டு இருக்குது. ஆனால் இந்த குட்டிங்கெல்லாம் கொஞ்சம் இறப்பும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஒரு பத்து குட்டி எடுக்கிறீங்கன்னா அது ஒன்று ரெண்டு இறப்பாகிறதுக்கும் ஒரு இது இருக்குது. கொஞ்சம் கரெக்டாக வளர்க்கணும். அது
ஓனர்.
இன்னும் எடுக்கிறீங்கன்னா கொஞ்சம் தீவனம் எடுக்கிற ஸ்டேஜில் எடுத்துகிட்டு போய் வளர்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரியான எடுத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம் வளர்க்குறதுக்கு. உங்களுக்கு வந்து பன்னெண்டு பதிமூணு ஜோடி கிடைக்கும், ஆனால் ரொம்ப கஷ்டம். அதுக்கு இன்னும் ரெண்டு மணி நேரம் சேர்த்து போட்டு இந்த சைஸ்லேயே நீங்கள் வந்து வாங்கிட்டு போயிடலாம். ஏன்னா அது வளர்த்தவங்களுக்கு தெரியும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து இந்த மாதிரி குட்டியை கொஞ்சம் அதிகமாக விரும்ப மாட்டாங்க. இந்த சைஸ் எடுத்தால் தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ ஓகே, அவ்வளோதான், லைவ் முடிச்சுக்கிறேன். இந்த சைடு போனால் கோழி சந்தை, அது லைவ் நம்ம போட மாட்டோம். ஆனால் இந்த சந்தை நல்லா பெரிய சந்தை. கோழி சந்தை, ஆட்டு சந்தை, மாட்டு சந்தை, நாட்டு மாடு, வளர்ப்பு கன்று எல்லாமே வரும். இதுதான் கோழி சந்தை. ஸோ கவர் பண்ணலாம் நம்ம.
ఇవా పంతొమ్మిదిన్నర
Thank you for வாட்சிங்.
అయితే పదిహేడున్నర.